ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது சம் பார்க்க போகிறோம். சம்மு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கண்டுபிடிக்கணும், பி என்னங்கிறது கண்டுபிடிக்கணும், சியும் கண்டுபிடிக்கணும். ஏ வந்து என்ன சொல்லியிருக்காங்க? எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம். ஓகேவா? இயல் எண் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கும். எட்டை விட குறைவான, அப்போது எட்டுக்கு முன்னாடி உள்ள நம்பர் வரையும் ஏ. ஓகேவா? இப்போ ஏ கண்டுபிடிச்சாச்சா? ஏ வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா ஐந்து கமா ஆறு கமா ஏழு. பி என்ன சொல்லியிருக்காங்க? பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம். எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம். ஓகேவா? பகா எண் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்னாலும் தன்னாலும் வகுப்படுற எண்ணு தான் என்ன அப்படின்னா பகா எண். அப்போது எட்டுல எட்டுக்கு முன்னாடி உள்ள நம்பர் வரையும் எழுதிக்கிருவோம். ஓகேவா? ஒன்று வந்து பகா எண்ணும் கிடையாது, பகு எண்ணும் கிடையாது. ஓகேவா? இரண்டு வந்து ரெண்டாலையும் ஒன்றாலையும் தான் ப வகுக்கலாம். ஓகேவா? அப்போ இது ஒரு பகா எண். அதுக்கடுத்து மூணு வந்து மூணாலும் ஒன்றாலும் வகுக்கலாம். அப்போ இதுவும் பகா எண். நாலு வந்து நாலால் வகுக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம், ஒன்றால் வகுக்கலாம். அப்போ இது கிடையாது. அஞ்சு வந்து அஞ்சாலையும் ஒன்றாலையும் தான் வகுக்கலாம். அதே மாதிரி மூணு வந்து ஆறை வந்து ஆறால் வகுக்கலாம், மூணால் வகுக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம், ஒன்றால் வகுக்கலாம். அப்போ இது கிடையாது. ஏழை வந்து ஏழாலையும் ஒன்றாலையும் தான் வகுக்கலாம். அப்போ எது? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஓகேவா? ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? குறைவான பகா எண்களின் கணம். அப்போது என்னென்ன பிங்கிறது ரெண்டு கமா மூணு கமா ஐந்து கமா ஏழு. சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம். பகா எண் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன? ரெண்டு மூணு ஐந்து ஏழு. ஓகேவா? பகா எண்களின் கணம். ஓகேவா? இரட்டைப்படை பகா எண். இதில் எது இரட்டைப்படை பகா எண் அப்படின்னா ரெண்டு தான். ரெண்டு மட்டும்தான் இரட்டைப்படை எண். ஓகேவா? அப்போ என்ன அப்படின்னா இரண்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சம்முக்கு ஆன்சர் எழுதுவோம். A intersection B cross C equal to A cross C intersection B cross C.
ஃபஸ்ட்டு இந்த சைடு கண்டுபிடிப்போம். ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிக்க போகிறோம். ஏங்கிறது நம்மளுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. இன்டர்செக்ஷன் பி வந்து ரெண்டு, மூணு, ஐந்து, ஏழு. இன்டர்செக்ஷன் அப்படின்னா இது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிற நம்பர் எழுதணும். ஓகேவா? இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இல்லை, அப்போ அதை எழுதக்கூடாது. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் இருக்குது, அப்போது ரெண்டை எழுதணும். இங்கேயும் மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது, அப்போது மூணு எழுதணும். இங்கே நாலு இருக்குது, இங்கே இல்லை, அப்போ எழுதக்கூடாது. இங்கே அஞ்சு இருக்குது, இங்கேயும் அஞ்சு இருக்குது, அப்போ அஞ்சு எழுதணும். இங்கே ஆறு இருக்குது, இங்கே இல்லை, ஸோ எழுதக்கூடாது. இங்கேயும் ஏழு இருக்குது, இங்கேயும் ஏழு இருக்குது, அப்போது ஏழு எழுதிக்கலாம். இதுதான் என்ன அப்படின்னா ஏ இன்டர்செக்ஷன் பி. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? A intersection B cross C. ஓகேவா? ஸோ ரெண்டு கமா மூணு கமா ஐந்து கமா ஏழு கிராஸ் சி வந்து இரண்டு. இந்த ரெண்டு எடுத்து இந்த ரெண்டோட பெருக்கணும். அப்போ ரெண்டு கமா ரெண்டு, அடுத்து மூணு கமா இரண்டு, ஐந்து கமா இரண்டு, ஏழு கமா இரண்டு. இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி கிராஸ் சிக்கான ஆன்சர். அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? A cross C intersection B cross C. ஓகேவா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஏ கிராஸ் சி கண்டுபிடிப்போம். ஏ வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. சி வந்து இரண்டு. என்ன ஒன்று எடுத்து இதை கூட பெருக்கணும், ரெண்டு எடுத்து பெருக்கணும், இப்படி தனித்தனியாக பெருக்கணும். ஓகேவா? ஒன்று கமா ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா இரண்டு, நாலு கமா இரண்டு, ஐந்து கமா இரண்டு, ஆறு கமா இரண்டு, ஏழு கமா இரண்டு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? பி கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? பி என்ன நம்மளுக்கு என்ன? ரெண்டு, மூணு, ஐந்து, ஏழு. கிராஸ் சி வந்து இரண்டு. பெருக்குவோமா? ரெண்டு எடுத்து இதோட பெருக்கணும், ரெண்டு கமா ரெண்டு. அடுத்து மூணு எடுத்து பெருக்கணும், மூணு கமா இரண்டு. அடுத்து ஐந்து எடுத்து பெருக்கணும், ஐந்து கமா ரெண்டு. அடுத்து ஏழு கமா இரண்டு. ஓகேவா? அடுத்து ஃபுல்லாக கண்டுபிடிக்கிறோம். A cross C intersection B cross C. இது ரெண்டில் எதாவது பொதுவாக இருக்கோ அதை எடுத்து எழுதணும், இதுலேயும் இதுலேயும். ஓகேவா? இங்கே ஒன்று கமா ரெண்டு இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. இங்கே ரெண்டு கமா ரெண்டு இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? இரண்டு கமா இரண்டு, அடுத்து இங்கே மூணு கமா ரெண்டு இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போது மூணு கமா இரண்டு. நாலு கமா ரெண்டு இங்கே இருக்குது, இங்கே இல்லை. அப்போ இதை எழுதக்கூடாது. அஞ்சு கமா ரெண்டு இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போது அஞ்சு கமா இரண்டு. ஆறு கமா ரெண்டு இங்கே இருக்குது, இங்கே இல்லை. அப்போ எழுதக்கூடாது. ஏழு கமா ரெண்டு அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா A cross C intersection B cross சிக்கான answer. ஓகேவா? இப்போ ஆல்ரெடி நம்ம A intersection B cross C கண்டுபிடிச்சோம். ஓகேவா? அதுவும் இதுவும் சமமாக இருக்கா அப்படி சொல்லி பார்க்க போகிறோம். ரெண்டு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ மூணு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அஞ்சு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அங்கே உள்ள அப்படியே இங்கேயும் இருக்குது. அப்போ என்னது என்ன எழுதணும்? ஏ வெட்டு B cross C equal to A cross C intersection B cross C என்பது சரிபார்க்கப்பட்டது. சரி பார்க்கப்பட்டது.
Second sum, A cross B minus C equal to A cross B minus A cross C ரெண்டும் சமமா என சரிபார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏ வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஏழு, பி வந்து ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா ஏழு, சி வந்து ரெண்டு. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ first A cross B minus C கண்டுபிடிக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ளது தான் கண்டுபிடிக்கணும். So B minus C, B வந்து நம்மளுக்கு என்ன? ரெண்டு கமா மூணு கமா ஐந்து கமா ஏழு மைனஸ் சி வந்து இரண்டு. ஓகேவா? ஏ மைனஸ் சினா என்ன பண்ணணும் அப்படின்னா பியிலேருந்து சியை வந்து கழிச்சிடணும். ஓகேவா? அப்போ இங்கேயும் ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற நம்பர் சியில் இருந்துச்சுன்னா எழுதக்கூடாது. ஓகேவா? சியில் இல்லாத நம்பர் பியில் என்ன இருக்கோ அதை தான் எழுதணும். அப்போ ரெண்டை தவிர பாக்கி எல்லா நம்பரையும் எழுதிக்கலாம். அப்போது பி மைனஸ் சி வந்து இதுதான். இப்போது A cross B minus C, A வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா ஐந்து கமா ஆறு கமா ஏழு கிராஸ் பி மைனஸ் சி வந்து மூணு கமா ஐந்து கமா ஏழு. ஓகேவா? இப்போது இந்த இதை எடுத்து ஒவ்வொரு நம்பர் கூடவும் பெருக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கனால ஒன்று கமா மூணு, ஒன்று கமா ஐந்து, ஒன்று கமா ஏழு. அடுத்த நம்பர் ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஐந்து, ரெண்டு கமா ஏழு. அடுத்த நம்பர் மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து, மூணு கமா ஏழு. அடுத்த நம்பர் நாலு கமா மூணு, நாலு கமா ஐந்து, நாலு கமா ஏழு.
அடுத்த நம்பர் ஐந்து கமா மூணு, ஐந்து கமா ஐந்து, ஐந்து கமா ஏழு. நெக்ஸ்ட்டு ஆறு கமா மூணு, ஆறு கமா ஐந்து, ஆறு கமா ஏழு. அடுத்த நம்பர் ஏழு கமா மூணு, ஏழு கமா ஐந்து, ஏழு கமா ஏழு. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பி மைனஸ் சியோட ஆன்சர். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B minus A cross C கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். ஏ வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. பி வந்து என்ன? இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு. எப்போதும் போல தான் இந்த நம்பரை எடுத்து இங்கே உள்ள எல்லா நம்பரோட பெருக்கணும். இப்போ என்னென்ன வரும்? ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா ஐந்து, ஒன்று கமா ஏழு. அடுத்த நம்பர் ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஐந்து, ரெண்டு கமா ஏழு. அடுத்த நம்பர் ரெண்டு மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து, மூணு கமா ஏழு. அடுத்த நம்பர் நாலு கமா ரெண்டு, நாலு கமா மூணு, நாலு கமா ஐந்து, நாலு கமா ஏழு. அடுத்த நம்பர் ஐந்து கமா இரண்டு, ஐந்து கமா மூன்று, ஐந்து கமா ஐந்து, ஐந்து கமா ஏழு. அடுத்த நம்பர் ஆறு கமா ரெண்டு, ஆறு கமா மூன்று, ஆறு கமா ஐந்து, ஆறு கமா ஏழு. அடுத்த நம்பர் ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா மூணு, ஏழு கமா ஐந்து, ஏழு கமா ஏழு. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பி. அடுத்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. சி வந்து இரண்டு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நம்பரை எடுத்து இங்கே பிரிக்கணும். ஒன்று கமா ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, நாலு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ஆறு கமா ரெண்டு, ஆறு கமா ஏழு கமா ரெண்டு. ஓகேவா? இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? A cross B minus A cross C. ஓகேவா?
இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஏ கிராஸ் பியிலேருந்து ஏ கிராஸ் சியை வந்து கழிச்சிடணும். ஓகேவா? ஸோ இது இங்கே இருக்கிற நம்பர் இங்கே இருக்கக்கூடாது. ஓகேவா? இங்கே இருக்கிற நம்பர் இங்கே இருந்தால் அதை விட்டுட்டு இல்லாத நம்பரை எடுத்து எழுதணும். ஓகேவா? ஒன்று கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. ஸோ அதை எழுதக்கூடாது. அடுத்து ஒன்று கமா மூணு, ஒன்று கமா ஐந்து, ஒன்று கமா ஏழு, ரெண்டு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. ஸோ எழுதக்கூடாது. அடுத்து ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஐந்து, ரெண்டு கமா ஏழு, மூணு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அப்போ எழுத வேண்டாம். அடுத்து மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து, மூணு கமா ஏழு, நாலு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அப்போ எழுதக்கூடாது. அடுத்து நாலு கமா மூணு, நாலு கமா ஐந்து, நாலு கமா ஏழு, அஞ்சு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, எழுதக்கூடாது. அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா ஐந்து, ஐந்து கமா ஏழு. அடுத்து ஆறு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அப்போ எழுத வேண்டாம். ஆறு கமா மூணு, ஆறு கமா ஐந்து, ஆறு கமா ஏழு, ஏழு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. ஸோ அதை எழுதக்கூடாது. அப்புறம் ஏழு கமா மூணு, ஏழு கமா ஐந்து, ஏழு கமா ஏழு. ஓகேவா? இதுதான் இதோட ஆன்சர். இப்போ நம்ம இதை சரி பார்க்கணும் அப்படின்னா A cross B minus C equal to A cross B minus A cross C, இது ரெண்டும் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது ரெண்டும் சமமாக இருக்கா அப்படி சொல்லி பார்க்குறோம். ஃபர்ஸ்ட்டு அங்கே வந்து ஒன்று கமா மூணு கண்டுபிடிச்சோம். ஓகேவா? இங்கேயும் ஒன்று கமா மூணு இருக்குது. ஒன்று கமா ஐந்து, ஒன்று கமா ஏழு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு, மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து, மூணு கமா ஏழு, நாலு கமா மூணு, நாலு கமா ஐந்து, நாலு கமா ஏழு, அஞ்சு கமா மூணு, அஞ்சு கமா ஐந்து, அஞ்சு கமா ஏழு, ஆறு கமா மூணு, ஆறு கமா ஐந்து, ஆறு கமா ஏழு, ஏழு கமா மூணு, ஏழு கமா ஐந்து, ஏழு கமா ஏழு. இங்கே உள்ளது எல்லாமே அங்கேயும் இருக்குது. ஓகேவா? இப்போ ரெண்டும் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேவா? இப்போ என்ன செய்யணும்? A cross B minus C equal to A cross B minus A cross C என்பது சரிபார்க்கப்பட்டது. பட்டது எழுதிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.